ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான ஒரு காராமணி, அதாவது தட்டைப்பயிறுன்னு கூட சொல்லுவாங்க, இங்கிலீஷில் லாங் பீன்ஸ் அப்படி சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இன்றைக்கி வந்து கூட்டு தான் செஞ்சுருக்கேன். அதாவது பாசிப்பருப்பும் கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு கூட்டு. அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிட விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கூட்டு பார்க்கையில உங்களுக்கு தெரியும், இது சாம்பார், புளிக்குழம்பு, ரசம் எதுக்குனாலும் சூப்பராக மேட்ச் ஆகும் பாருங்கள். அதே போல் சப்பாத்திக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இதுதான் இந்த காராமணி. கொஞ்சம் இந்த பீன்ஸ் மாதிரி தான் கொஞ்சம் லாங்காக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருந்தது பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. இந்த பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நான் 100 கிராம் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை நம்ம அந்த காய் நறுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னுக்கூட்டியே என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லா 4 தடவை அலசிட்டு நல்ல தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெந்து வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த காயோட அந்த பருப்பு எல்லாம். இப்போ இந்த காயை இதே போல் பொடிசாக கட் பண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் என்ன பண்ணுங்க, அதை போட்டுட்டு அது அந்த பருப்பு வேக வச்சு அந்த பருப்பை ஊற வச்சுருந்தோம்ல, அந்த பருப்பு தண்ணி அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. என்னென்னா நம்ம இப்போ கூட்டு மாதிரி தான் வைக்க போகிறோம். ஸோ என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கூடுதலாக தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பொரியல் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கிடலாம். நான் வந்து கூட்டு மாதிரி தான் வந்து வைக்க போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1.25 டீஸ்பூன் தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் கூட நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். என்றைக்குமே உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இப்போது இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேகட்டும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளேமை நம்ம குறைச்சி வச்சுக்கிடலாம். இப்போ அந்த கொதிக்கும் பொழுது இந்த மேலே இதே போல் நுர மாதிரி இந்த இதோட இதிலேருந்து இதே போல் வரும், இந்த நுர மாதிரி வரும். இதை என்ன பண்ணுங்க, கொஞ்சம் முடிஞ்சால் இதை எடுத்து கிளியர் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு அந்த சிறுபருப்புலேருந்து வர்றது தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம என்றைக்குமே இந்த பருப்பு பசங்களுக்கு வச்சு கொடுக்கையில, குட்டி பிள்ளைகளுக்கு பருப்பு வச்சு கொடுக்கையில நீங்கள் குக்கரில் வைக்கும் போது இது தெரியாது. தனியாக வேக வச்சு பார்த்தீங்கன்னா இதே போல் இது வரும். அதை எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுங்கள், தீயை கொஞ்சம் மீடியத்துக்கும் லோ ஃப்ளேமுக்கும் இடையில வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பருப்பு என்ன ஆகும்னா குழையாமலையும் அதே சமயத்தில் நல்லா சூப்பராக வெந்தும் வரும் பாருங்கள். இப்போது நம்ம இதை குக்கரில் கூட ஈஸியாக வச்சிடலாம். குக்கரில் இதை கொஞ்சம் தண்ணியை நல்லா சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சா போதும் பாருங்கள். ரொம்பலாம் விசில் வைக்க வேண்டாம். இதை ஈஸியாக குக்கர்லேயே ஈஸியாக கூட நீங்கள் வைக்கலாம். நான் இன்றைக்கி கடாயில் போட்டு தான் நான் வைக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய், சீரகம், கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் தான் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு பூண்டு, அதே சமயத்தில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அது மிஸ் ஆயிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் கனிஞ்ச பச்சை மிளகா தான், அதாவது பழுத்த பச்சை மிளகா 2 சேர்த்து தான் இதை நல்லா கொஞ்சம் இதே போல் கட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வத்தும் பொழுது நம்ம இந்த அரைச்ச அந்த தேங்காய் விழுதை இதோட சேர்த்துருவோம். நீங்கள் எனக்கு இப்போ வந்து நம்ம சாம்பார் சாதத்துக்கு புளிக்குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக இப்படி வைக்கும் பொழுது இந்த பருப்பு போதும். இல்லை நான் வந்து இது மட்டுமே வச்சு சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பருப்பை என்ன பண்ணுங்கள், கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா நல்ல கூட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல கிரேவி பதத்துக்கு இருக்கும். சாதத்தில் நீங்கள் அப்படி போட்டு கூட சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 3 வயசுக்கு மேலே உள்ள பசங்களுக்கு கூட சாதத்தில் போட்டு இதை நல்லா விரவி கொடுக்கலாம். இப்போ அந்த தேங்காய் பச்சை மிளகாவோட ராஸ்மல் கொஞ்சம் போகட்டும், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டி கொடுத்துட்டே இருங்க. ஒரு 3 நிமிஷம் போதும். இப்போ இதுக்கு தாளிக்க நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் சரி அல்லது ரீஃபைண்ட் ஆயில் இருந்தாலும் சரி, தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, ரீஃபைண்ட் ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் மணம் கூடுதலாக இருக்கும். நான் வந்து ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கடுகு கருப்பு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு ஓரளவுக்கு அதில் ராஸ்மல் போய் அந்த கூட்டு பதத்துக்கு இப்படி வந்துடும். அந்த சமயத்தில் நம்ம தாளிச்சதை இதில் சேர்த்துற வேண்டியதான். கொஞ்சம் நிறம் மாறுனா அந்த வெங்காயம் நிறம் மாறும் பொழுது அந்த கூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு மணம் கொடுக்கும் பாருங்கள். அதோடு சேர்த்து தாளிச்சிட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு சூப்பரான ஒரு காராமணி ஒரு பாசிப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு தான் இது. பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பை கொஞ்சம் பாசிப்பருப்பை கூடுதலாக கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம சாதத்தில் அப்படி போட்டு கூட பரட்டி சாப்பிடலாம். நல்ல சூப்பராக இருந்தது. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இதை நீங்கள் குக்கரில் கூட நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் பாருங்கள். நான் இன்றைக்கி வீடியோக்காண்டி தான் இப்படி கடாயில் போட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பாசிப்பருப்பு பசங்க நீங்கள் குட்டி பசங்களுக்கு கொடுக்கும்போது இதே போல் வேக வச்சு நீங்கள் பாசிப்பருப்பு அந்த மேல் உள்ள அதை மட்டும் லைட்டாக எடுத்துட்டு வேக வச்சு கொடுத்து தாளித்து கொடுத்து பாருங்கள், நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிற வேண்டியதான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.